எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயிற்று பொறுமல், வாயு தொல்லை என்பது பெரும்பாலும் எல்லா மக்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதற்கு எளிமையான தீர்வுகளை பார்க்க முடியும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சாப்பிடும்போது இடையிடையே தண்ணி குடிக்காமல் தொடர்ச்சியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து தண்ணி குடித்தாங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காது. நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாயு தொல்லை இருக்கும். இந்த வாயு தொல்லை என்று பார்க்கும்போது மூன்று விதமான பிரச்சனையை பொதுவாக மக்கள் சந்திப்பாங்க. அடிக்கடி ஏப்பம் வர்றது, அப்படியே மேலே நெஞ்சு பகுதியில் அடைச்சிக்கிட்ட மாதிரி இருந்து அந்த ஏப்பம் வந்தால் தான் அவங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. இது மேல் வயிற்று சார்ந்த பிரச்சனை. நடு வயிற்றில் பார்த்தீங்கன்னா வயிறு அப்படியே திம்முன்னு இருக்கும், அப்படியே கல் மாதிரி இருக்கும். காற்று மேலேயும் பிரியாது, கீழே பிரியாது. இந்த முதல் ரகமான நபர்களுக்கு காற்று மேலே பிரிஞ்சா அவங்க ரிலீஃப் ஆயிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. ஆனால் இந்த நடு பிரச்சனை, நடு வயிற்று பிரச்சனை என்பது வயிற்றில் காற்று சேர்ந்து கொண்டு அப்படியே பந்து மாதிரி இருக்கும், மேலேயும் போகாது கீழேயும் போகாது. காற்று பிரியாது. உணவுப் பொருளிலிருந்து அதில் இருக்கக்கூடிய காற்று வெளியே வரணும், அது சத்தாக மாறணும். உணவுப் பொருள் இருக்கக்கூடிய காற்றுகள் பிரிந்து வயிற்றிலேயே தேங்கி அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும். மூன்றாவது ரகத்தை நபர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அடி வயிற்றில் காற்று சேர்ந்து அடிக்கடி காற்று ஆசனவாய் வழியாக பிரிஞ்சிட்டே இருக்கும். அல்லது பிரியறதுல தடைகள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க ரொம்ப வேதனைப்பட்டுருவாங்க. அப்போது மனிதனுக்கு இவன் சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து அவன் சாப்பிடக்கூடிய அந்த உணவின் பல்வேறு சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அதில் இருக்கக்கூடிய காற்று ஒன்று மேல் வழியோ அல்லது கீழ் வழியோ மனிதனுக்கு இயல்பான முறையில் ஏப்பமாகவோ ஆசனவாய் வழியாகவோ வெளியேறிவிட்டால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான். இந்த வெளியேற்றம் இல்லாமல் உடம்புல அங்கங்கே தேங்கிடும், அங்கங்கே வலிக்கும். இப்போது இந்த மொச்சக்கொட்டை, இந்த பட்டாணி, இந்த வாயு சம்பந்தமான பொருட்களை சாப்பிடும்போது உடம்புல அங்கங்கே வாயு பிடிப்பு மாதிரி ஒரு சிலருக்கு வரும்.
அப்போ இதெல்லாமே ஜீரணத்தில் இருக்கக்கூடிய கோளாறு தான். இருந்தாலும் அது வாயு கோளாறாக மாறும். ஜீரண கோளாறு வாயு கோளாறாக மாறும். இந்த மாதிரியான நிலைமைகளில் மக்கள் ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதையெல்லாம் நன்கு பசித்த பிறகு உணவை உண்ணும் போது அந்த உடம்புக்கு உள்ளே வந்த அந்த உணவை மிக எளிதாக ஜீரணம் செய்துவிடும். சாப்பிடும்போது இடையிடையே தண்ணி குடிக்காமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஜீரணத்தை அவர்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளை மிக எளிமையாக சரி செய்வதற்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள் எல்லாம் இருக்கிறது. அந்த மருந்துகளை முறையாக மருத்துவரின் ஆலோசனையோடு உட்கொள்ளும் போது அவர் இந்த வாயு தொல்லையிலிருந்து, அது அடிக்கடி ஏப்பம் வர்றதா இருக்கலாம், ஏப்பம் வந்தாதான் அந்த காற்று ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தவிச்சு போகிற நிலைமையா இருக்கலாம், நடுவயிறு திம்முன்னு இருந்துட்டு எந்த நேரமும் பசியே எடுக்காம திம்முன்னு இருக்கிறத பிரச்சனையா இருக்கலாம், அடி வயிற்றில் காற்று தேங்கி கொண்டு அது ஆசனவாய் வழியாக வெளியேறினால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவும் ஏற்படும். அந்த அடிவயிற்று காற்று அடிக்கடி சத்தமாக பிரிந்து அடுத்தவர் முன்னால் 4 பேருக்கு முன்னால் இருக்கும்போது அது துர்நாற்றம் வீசும் காற்றாக வெளியேறும் போது அவர் கூச்சப்படுகிறார், வேதனைப்படுகிறார், வெளியில சொல்ல முடியறதில்லை. காற்று சத்தமாக பிரிந்தால் அவருக்கு அது ஒரு கூச்சமாகவும் ஒரு அசௌகரியமாகவும் ஒரு 4 பேர் முன்னால் அசிங்கமாகவும் அவருக்கு மாறுகிறது. அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்கு அவர்கள் வாயு சார்ந்த பொருட்களை உணவோடு சாப்பிட்டாங்கன்னா ஓரளவுக்கு அந்த பிரச்சனை சரி செய்ய முடியும். ஆனாலும் கூட வாயு பதார்த்தங்களை ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் குறைத்து கொள்வது நல்லது. இளம் வயதில் குழந்தைகளுக்கு சின்ன வயசுல எல்லாமே ஜீரணமாயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வயதாக ஆகதான் இந்த வாயு தொல்லை என்பது ஜீரணத்தில் கோளாறாக உருவாகும் போது அது வாயு தொல்லையாக மாறும். அதை சரியான மருந்து மூலமாக, சரியான மருத்துவரை, குறிப்பாக ஹோமியோபதி மருத்துவரை, இயற்கை மருத்துவரை அணுகுவதன் மூலமாக மிக எளிமையாக இந்த பிரச்சனையிலிருந்து ஒருவர் விடுபட்டு வெளியே வந்துவிட முடியும். இடையிடையே நொறுக்கு தீனி சாப்பிடுவது, சாயந்தரம்னா ஒரு டீ சாப்பிட்டு 2 போண்டா சாப்பிட்டா தான் அவருக்கு வாழ்க்கையே அன்னைக்கு முழுமையாக வாழ்ந்த மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அந்த மாதிரியான பழக்கங்களுக்கு அடிமையாகி கொண்டு வாயு பதார்த்தங்களாக சாப்பிட்டுட்டு போண்டா சாப்பிட்டு அப்புறம் வாயு தொந்தரவு நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் சாத்தியமே இல்லை. கண்டிப்பாக இடையிடையே நீங்கள் எடுக்கக்கூடிய நொறுக்கு தீனி தான் உடம்பில் வாயு சேருவதற்கான வழியை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இடையிடையே சாப்பிடும் நொறுக்கு தீனிகளை முடிந்த அளவுக்கு குறைத்து கொண்டு, தேவையென்றால் நீங்கள் உணவோடு சேர்த்து அதை விருப்பமாக இருந்தால் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு விடுபட முடியும்.
முழுமையாக வாயு பதார்த்தத்தை சாப்பிட்டு வாயு தொந்தரவே இருக்கக்கூடாது அப்படின்றது இளம் வயதினருக்குத்தான் அது சாத்தியம். வயதானவருக்கு அது சாத்தியமே இல்லை. ஓரளவுக்கு குறைக்கலாம். இடையிடையே சாப்பிடக்கூடிய நொறுக்கு தீனிகளை தவிர்ப்பது இந்த வாயு பதார்த்த சிக்கலிலிருந்து, இந்த வாயு பிரியும் சிக்கலிலிருந்து அல்லது வாயு பிரியாத சிக்கலிலிருந்து ஒருவர் முற்றாக விடுபட முடியும். எல்லாவற்றுக்கும் தீர்வு ஹோமியோபதியில் இருக்கிறது. மிக சிக்கலான நாட்பட்ட கைவிடப்பட்ட நோய்களுக்கெல்லாம் ஹோமியோபதி மருத்துவத்தில் தீர்வு இருக்கிறது, இயற்கை மருத்துவத்தில் தீர்வு இருக்கிறது. அதை நீங்கள் எந்த அளவிற்கு பயன்படுத்திக் கொள்ளுகிறீர்கள், அந்த மருத்துவத்தை எந்த அளவுக்கு நாடுகிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். எல்லா மனிதனுமே ஆரோக்கியமாக வாழ உரிமை படைத்தவர் தான். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, வயசாயிட்டாலே நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. வயசானாலே நோய் வரணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயமும் கிடையாது. வயதான காலங்களில் உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் தாறுமாறாக சாப்பிடும்போது, கண்ட நேரங்களில் சாப்பிடும்போது, நீங்கள் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் 1 மணிக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்ருக்காங்க மக்கள். அப்போ கண்டிப்பாக அவர்களுக்கு ஜீரணத்தில் பிரச்சனை வரத்தான் செய்யும். எந்த நேரத்தில் எதை யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா உணவில் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே சிலருக்கு சாப்பிடணும்னு தோணிடும். அந்த ஸ்மெல்லை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணும். இப்படியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு தேவை என்றால் மாத்திரமே ஒரு பசி இருந்து நீங்கள் சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வாயு பிரச்சனையோ ஜீரண பிரச்சனையோ இருக்காது. ஜீரணத்தில் பிரச்சனை வந்தால் அது கண்டிப்பாக வாயு பிரச்சனையாக மாறும். வாயு பிரச்சனை என்பது 4 பேருக்கு முன்னால் அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அடிக்கடி ஏப்பம் வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆசன வழி வழியாக காற்று சத்தமாக போகும்போது எல்லோருக்குமே அது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியது தான். இதையெல்லாம் நாம் சமுதாயத்திலும் பிரச்சனை இருப்பதால், சமுதாயத்திலும் நமக்கு சங்கோஜத்தை, ஒரு கூச்சத்தை அது ஏற்படுத்துவதால் அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு உணவில் கட்டுப்பாடும், இடையிடையே சாப்பிடும் உணவில் ஒரு தெளிவும், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டாலே சாப்பிடணும் அப்படின்றது இல்லாமல், நண்பர் கூப்பிட்டுட்டாரே அப்படின்றதுக்காக சாப்பிட்றது இல்லாமல், தோணுது அப்படின்னு சாப்பிட்றது இல்லாமல் உள்ள தேவை இருக்கணும். உள்ள உங்களுக்கு வயிற்றில் அதன் மேல் ஒரு விருப்பமும் ஒரு அவாவும் இல்லாமல் எந்த உணவை நீங்கள் சாப்பிட்டாலும் அதெல்லாம் ஜீரண பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். கண்களால் பார்த்த உணவை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடவே கூடாதுன்னு இருப்பாங்க. கொடுக்கும்போது அவங்களால மறுக்க முடியாது. கண்ணில் பார்த்துட்டாங்கன்னா மறுக்க முடியாது. டீயே சாப்பிடக்கூடாதுன்னு இருப்பாங்க. அந்த டீ கடைக்கு 4 பேர் போகும்போது இவரும் போயிட்டு அதை சாப்பிட்ருவார். போண்டாவே சாப்பிடாது, பஜ்ஜி சாப்பிடாது, சாப்பிட்டாலும் ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு தான் இருப்பார். ஆனால் அதை பார்த்துட்டாருன்னா இவரால் சாப்பிட முடியும். இப்போ இந்த பார்வையால் அந்த உணவை உள்ளுக்கு அனுப்பும்போது, உள்ள தேவையே இல்லாத போது ஒரு உணவை நீங்கள் உள்ளுக்கு அனுப்பும்போது கண்டிப்பாக அது பிரச்சனை தான். வயதை பொறுத்து கண்டிப்பாக உங்களுக்கு உணவில் கட்டுப்பாடு தேவை. இளம் வயது ஒரு 30 வயசு வரைக்கும், 25 வயசு வரைக்கும் எந்த கல்லை கூட கரைச்சிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதன் பிறகு 40 வயதை தொடும்போது, 40 வயதை தாண்டும் போது, 50 வயதை தாண்டும் போது, 60 வயதை தாண்டும் போது நீங்கள் உணவில் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வாயு பிரச்சனை என்ற ஒன்றே இல்லாமல் ஆக்கிக்கொள்ள முடியும். மருந்தை முடிந்த அளவிற்கு குறைத்து வாழ்க்கை முறையில் நீங்கள் எந்த அளவிற்கு எச்சரிக்கையாகவும் கட்டுப்பாடாகவும் இருக்கிறீர்களோ அதை பொறுத்து ஆரோக்கியம் உங்களுக்கு நிரந்தரமாக கைவந்த கலையாக மாறும். தொடர்ந்து அடுத்தடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். பெண்களுக்கு மாதவிலக்கு சம்பந்தமான பிரச்சனை என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி, 2 நாள் முன்னாடியே தலைவலி ஆரம்பிச்சிடும். சிலருக்கு மாதவிலக்கு நேரத்தில் அது நடக்கக்கூடிய அந்த 3 நாள் 5 நாளில் தலைவலி, சாப்பிட முடியாது, வாமிட் இருக்கும், தலை சுத்தல் இருக்கும், மயக்கம் இருக்கும். இப்போ கருப்பையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான சிக்கல்கள் தொடர்ந்து இருக்கும். கருப்பை போதிய வளர்ச்சி அடையாத பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். மாதவிலக்கு பிரச்சனை என்பது ஒவ்வொரு மாதமும் நரக வேதனையாக அனுபவிக்கக்கூடிய பல பெண்களை கேள்விப்பட முடியும். மருத்துவ ரீதியாக இதை மிக எளிதாக சரி செய்து கொள்ள முடியும். நிறைய அடைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடியவர்கள் இந்த மாதிரியான மாதவிலக்கு சிக்கல்களில் சிக்கி தவிப்பதாக மருத்துவ உலகம் தெளிவாக வழிகாட்டுகிறது. அடைக்கப்பட்ட உணவுகள், பேக்கடு ஃபுட்டு, இந்த ஃப்ரைட் ரைஸு, இந்த எண்ணெயில் வறுக்கக்கூடிய உணவுகள், இந்த நவீன ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய துரித உணவுகள் எல்லாம் மாதவிலக்கு சிக்கலை கொண்டு வருவதாக சமீபத்திய மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. வாரத்துக்கு ஒரு முறை வெப்ப பிரதேசம் போன்ற தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலமாக இந்த மாதவிலக்கு சிக்கலை மிக எளிதாக சரி செய்து கொள்ள முடியும். எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலம் உடலின் உஷ்ணம் சீராகி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது சமீப காலங்களில் கடந்த 10-20 ஆண்டுகளாக அது சுத்தமாக நம் மக்களிடம் குறைந்து விட்டது. அதனால் எல்லா தொட்டதற்கெல்லாம் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அவல நிலையில் இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் மருத்துவமனை தான். இயற்கையான வாழ்வியலை விட்டு நாம் வெளியே வர வர செயற்கையான மருந்துகள் நமக்கு தேவைப்பட ஆரம்பித்து விடுகிறது. எனவே இயற்கையான முறையில் உடலை சீராக எளிமையான உணவுகளை உண்பதன் மூலமாகவும் சாதாரண எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்கின்ற நமது பாரம்பரிய பண்பாட்டின் மூலமாகவும் அதை தொடர்வதன் மூலமாகவும் பல நோய்களிலிருந்து நாம் மீண்டுவிட முடியும். ஆண்களுக்கு உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவதற்கே காரணம் அந்த உடலின் உஷ்ணம்தான். எனவே அவர்கள் கூட எண்ணெய் தேய்த்து குளித்தால் அவர்களுக்கு அந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளோ அந்த உயிரணுக்கள் சார்ந்த பிரச்சனைகளோ இருக்காது என்பதுதான் மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. ஆக பெண்கள் மாதவிலக்கு காலத்தில் முன்னால் மாதவிலக்கு பிறகு அனுபவிக்கக்கூடிய வேதனைகளை மிக எளிமையாக எலக்ட்ரோபதி, ஹோமியோபதி, இயற்கை மருந்துகள் மூலமாக நீங்கள் அருகில் உள்ள மருத்துவர்களை சந்திப்பதன் மூலமாக குணமாகிக் கொள்ள முடியும். அந்த மாதவிலக்கு பிரச்சனை என்பது ஒரு பெண் தாய்மை அடைவதை தடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மாதவிலக்கே ஆகாது. சிலருக்கெல்லாம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை ஆகும், 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆகும், வருஷத்துக்கே 2 முறை தான் மாதவிலக்கு ஆகும். அப்படியே ஆனாலும் மிக குறைவான இரத்தப்போக்கு இருக்கும். இதெல்லாம் கருப்பை தன்னைத்தானே இயற்கையாக 28 நாளைக்கு ஒரு முறை சுழற்சியில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த இயற்கை நடவடிக்கை நடக்கவில்லை என்று சொன்னால் ஒரு கருவை அந்த பெண்ணால் சுமக்க முடியாது. ஆக இந்த ஒரு பெண் இந்த மாதவிலக்கு சிக்கல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முறையான உணவு பழக்கம், துரித உணவுகளை தவிர்ப்பது, இரவு அதிக நேரம் கண்விழிப்பதை தவிர்ப்பது, உடல் உஷ்ணமாவதை தவிர்ப்பது என்பதன் மூலமாக அந்த சிக்கலில் இருந்து ஓரளவுக்கு விடுபட முடியும். அதே நேரத்தில் மருத்துவரை சந்தித்து தகுந்த ஆலோசனையும் மருந்தை பெறுவதன் மூலமாக முறையான மாதவிலக்கு மாதந்தோறும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த மாதவிலக்கை அவர்களால் சந்திக்க முடியும். தலைவலி, வாமிட் போன்ற எந்த தொந்தரவுமே இல்லாமல் மாதவிலக்கு முன்னால் பிரச்சனை, மாதவிலக்கு முடிந்த பிறகு பிரச்சனை, மாதவிலக்கு அதிக நாட்கள் நடப்பது அது மிகப்பெரிய பிரச்சனை. அந்த அதிக நாட்கள் நடக்கக்கூடிய ப்ரொஃப்யூஸ் மென்சஸ் என்று சொல்லக்கூடிய மிக அதிகமான உதிரப்போக்கு சிலருக்கெல்லாம் 10 நாள் 15 நாள் ஆகும். அடுத்த சைக்கிளே வந்துடும், அடுத்த மாதமே வந்துடும், அது வரைக்கும் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய கொடுமையான அனுபவமாக பெண்களுக்கு இருக்கும். எனவே எந்த நேரமும் பேட் வச்சுக்கிட்டு எந்த நேரமும் ஒரு அன்ஈசியாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலையிலெல்லாம் சில பெண்கள் அவதிப்படுவதை பார்க்க முடியும். அப்படி அதிகமான உதிரப்போக்கு இருந்தாலும் பிரச்சனை தான். உதிரப்போக்கே நடக்காமல் ஒரே நாள் தான் படுதுன்னு சொல்கிறதும் அதுவும் பிரச்சனை தான். குறைந்தது 3 நாள், 3 நாள் மேலே 4 நாள் கூட இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் குறைந்தது 3 நாள் இருக்கக்கூடிய மாதவிலக்கு, போதுமான இரத்தப்போக்குடன் இருக்கக்கூடிய மாதவிலக்கு தான் இயல்பானது. அது வலி வேதனை எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டும். அடர் சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். இந்த அடர் சிவப்பை தவிர வேறு வண்ணத்தில் இருந்தால், வெள்ளைப்பாடு கூட சேர்ந்திருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையின் அறிகுறி தான். உடல் அதிகமாக உஷ்ணமாக இருப்பதன் வெளிப்பாடு தான். ஆக மாதவிலக்கு பதில் வெள்ளைப்பாடு நடப்பது சின்ன பெண்களுக்கு, பருவமே அடைந்திருக்க மாட்டார்கள், ஒரு 6 வயது 7 வயது பெண்களுக்கு கூட வெள்ளைப்படுதல் நடக்கும். அது மிகப்பெரிய கொடிய அனுபவமாக அந்த பெற்றோர் கதிகலங்கு போயிடுவாங்க. என்னடா இது, ஃபர்ஸ்ட் மென்சஸே தொடங்கலை, சின்ன பிள்ளை, அதுக்குள்ளே வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதையெல்லாம் மிக எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும். பதற்றப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. மாதவிலக்கு சிக்கலை அது எந்த வகையை சார்ந்ததாக இருந்தாலும், அதிகமான உதிரப்போக்காக இருக்கலாம், உதிரப்போக்கே இல்லாததாக இருக்கலாம், குழந்தை நிற்க மாட்டேங்குது, மாதவிலக்கு நடக்காததுனால குழந்தை நிற்காது, ஆனால் அந்த மாதிரியான பிரச்சனையாக இருக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனையாக இருக்கலாம். பருவ வயதில் பருவத்தை அடையாமல் தாமதமாவது, மிக அதிகமான வயசாகும், 17 வயசு 18 வயசு ஆகும், 19 வயசு ஆகும், முதல் மென்சஸ் ஸ்டார்ட் ஆகாது, அப்படிப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். ஃபர்ஸ்ட் மென்சஸ் ஸ்டார்ட் ஆகலனாலும் அது பிரச்சனை தான். உரிய வயதில் அந்த பெண் பருவம் அடைய வேண்டும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு திருமணம் பண்ண முடியாது. திருமணம் பண்ணுற போது அது பெரிய சிக்கலை கொண்டு வந்து ரெண்டு குடும்பத்துக்கு மத்தியில் கொண்டு வந்து நிறுத்திடும். ஆகவே மாதவிலக்கே தொடங்கவில்லை என்றாலும் பிரச்சனை, அது தொடர்ந்து இருந்தாலும் பிரச்சனை. தொடர்ந்து 3 நாளும் இருக்கிறது ஆனால் ப்ளீடிங்கே ஆகலைனாலும் பிரச்சனை. எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு சார்ந்த விஷயத்தில். இதையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் முடிந்த அளவிற்கு அடைக்கப்பட்ட உணவுகளை, பேக்கடு ஃபுட் என்று சொல்லக்கூடிய வெளியே எப்போ அடைச்சாங்க, எப்போ பேக் பண்ணானே தெரியாது, அந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் இந்த மாதவிலக்கு தடை ஏற்படுவதாக மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அதிலிருந்து முடிந்த அளவுக்கு விலகி இருங்கள். நல்ல ஒரு ஓமியோபதி மருத்துவரை அணுகி, எலக்ட்ரோபதி மருத்துவரை அணுகி, இயற்கை மருத்துவரை அணுகி உங்களை நீங்கள் மிக எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும். மகப்பேறு நடக்க வேண்டும் என்று சொன்னாலும், உங்கள் வீட்டில் ஒரு மழலை செல்வம் வேண்டும் என்று சொன்னாலும் இந்த மாதவிலக்கு பிரச்சனை சரியாக வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுமிகளுக்கு வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனை இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து கொள்ள முடியும். சரி செய்து கொண்டாகத்தான் வேண்டும். மாதவிலக்கே நடக்கவில்லை என்று சொன்னாலும் அதையும் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். சரி செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். இப்போ இதெல்லாம் சில சின்ன, இதெல்லாம் நோயின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஏதோ சில தவறான பழக்க வழக்கங்களால் அந்த உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய தாறுமாறான பழக்க வழக்கங்களால் இது அதிகமான நாளை எடுத்துக்கொள்ளும். உடனடியாக மாதந்தோறும் மாதவிலக்கு நடக்காது. அதெல்லாம் எந்த பிரச்சனைன்னு பார்த்து, என்ன காரணம்னு பார்த்து, அந்த மனிதனுடைய உடல்வாகு, அவர் குளிக்கிறது வெந்நீரா தண்ணீரா, அவருக்கு எது இனிப்பு அதிகம் பிடிக்குமா, காரம் அதிகம் பிடிக்குமா, அவருடைய நேச்சர் கோபமானவரா சாந்த சுபாவமானவரா, இப்படி பல்வேறு அம்சங்களை ஆய்வு செய்து அவரை முழுமையான ஒரு மருத்துவ ஆய்வில் அந்த துயரரை விசாரிக்கும் போது அவருக்கு பொருத்தமான மருந்தை அவர் உட்கொண்டால் கண்டிப்பாக முறையான மாதவிலக்கு மாதந்தோறும் நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், வெள்ளைப்படுதல் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கும். தலைவலி, வயிற்று வலி, அடிவயிற்று வலி போன்ற எந்த ஒரு வலியும் இல்லாமல் அந்த மாதவிலக்கு நடக்கும், நடக்க செய்ய முடியும். அதற்கு மருத்துவரை அணுகி நீங்கள் இந்த முறையான சிகிச்சை பெறுவதுதான் மிக எளிய வழி, எளிய தீர்வு, வேறு வழி கிடையாது. நீங்கள் வாரந்தோறும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலமாக கண்டிப்பாக இந்த சிக்கலிலிருந்து ஓரளவுக்கு கண்டிப்பாக விடுதலை அடைய வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது தொட்டதுக்கெல்லாம் மருத்துவரைத்தான் சந்திக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது லேசாக அந்த நல்லெண்ணெயை சூடு பண்ணி இறக்கி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை தேய்ச்சிட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளித்து நீங்கள் அந்த ஆறுன அந்த நல்லெண்ணெயை தலைக்கு தேய்த்து குளிப்பது மிகவும் சிறந்தது. இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அனைவரும் பெற முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த பயனுள்ள மருத்துவ தகவல்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.